ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கும்பராசி அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த கிரகங்கள் இனி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது, இனி வரக்கூடிய காலங்களில் கிரக நிலவரங்கள் எப்படி என்னென்ன பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கும்பராசிக்காரர்கள் எல்லோரையும் தன்னை போலவே மதிக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள். எல்லாரையும் நம்ம மாதிரி தான் அப்படின்னு நினைப்பீங்க. யாரையும் எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. யார் மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசவே மாட்டீங்க. எல்லாரும் மனுஷங்க தான், எல்லாரும் சில இடத்துல குறைகள் இருக்க தான் செய்யும், அதை நாம தான் சரி பண்ணிக்கிட்டு போகணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் தான் நீங்கள். அப்படிப்பட்ட நீங்களே நிறைய இடத்துல நிறைய நிறைய பேரால் நீங்கள் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையெல்லாம் சிக்கியிருப்பீங்க. தேவையில்லாத பொருளாதார விரயம் ஏற்பட்டிருக்கும். நிறைய இடத்துல பிரச்சனைகளுக்கு மேலே பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. மாதிரி சிந்தனை உடைய உங்களை வந்து என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் ஏமாற்றணும்னு நினச்சிருப்பாங்க. எப்படியாவது இவங்களை ஏமாற்றி நாம் வந்து வாழ்ந்துடணும் அப்படின்றத போடயே உங்க கூட பழகியிருப்பாங்க. அது கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. எல்லாரையும் எளிமையாக நம்புவீங்க. எல்லாரும் யார் எது சொன்னாலும் நம்பக்கூடிய ஆட்கள் நீங்கள். மற்றவங்களுக்காக உழைக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும், நாம் சாப்பிட்ற மாதிரி அவங்களும் சாப்பிட்ணும்னு நினச்ச ஒரே தப்பா இது அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் செஞ்சது எல்லாம் சரிதாங்க. என்ன நம்பக்கூடாதவங்களும் நம்பிட்டீங்க, அவ்வளோதான். அவங்க உங்களை விட்டு விலகும் பொழுது சாதாரணமாக விலகிட்டு இருந்தால் பெரிய அளவுக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டீங்க. அவங்க உங்களுக்கு தேவையில்லாத வலிகளையும் அவமானத்தையும் கெட்ட பேரையும் சேர்த்து கொடுத்துட்டு போயிருக்காங்க. உங்களை பற்றி தவறுதலான எல்லார்கிட்டையும் தவறாக சொல்லியிருப்பாங்க. ஒன்றுமே நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க. ஆனால் உங்களை பற்றி தப்பு தப்பாக சொல்லிவிட்டு உங்களை விட்டு பிரியறதுக்கும் உங்ககிட்ட இருந்த ஆதாயத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அவங்க கிளம்பியிருப்பாங்க. இதனாலேயே நிறைய இடத்துல உங்கள் மன வலிமை ரொம்ப குறைஞ்சிருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலமாக இருக்குதுங்க. கடந்து வந்த காலங்கள் வேணால் கஷ்டமான காலமாக இருக்கலாம். பொருளாதார விரயம், உடம்பு பிரச்சனை, நிறைய இடத்துல உடம்பு சோர்வாக இருக்கும். மனசு கவலை வந்த உடனே உங்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் தாங்க முடியாமல் தவிச்சிருப்பீங்க. இருந்தாலும் இதிலும் நீங்கள் தைரியமாக தானே நட போட்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க இப்போ வரைக்கும். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலந்தாங்க. நல்ல அமைதியாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. வாழறதுக்காகவே இனி நீங்கள் வந்து வாழ்க்கையை துவங்க போகிறீங்கன்னு நினச்சிக்கோங்க. நடந்ததை நினச்சி கவலைப்படாதீங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்க போகிறது உங்களுக்கான காலம்னு நினைங்க. நம்ம இதில் வாழ போகிறோம், இதை சரியாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ சரியான கிரக நிலவரம் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. எந்த சூழ்நிலையிலையும் நீங்கள் நிதானத்தை மட்டும் இழக்காமல் இருந்தால் உங்கள் வாழ்க்கை வெற்றி அடைஞ்சிருங்க. நிதானமாக இருங்க, பொறுமையாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. யார்கிட்ட பழகணும், யார்கிட்ட பழகக்கூடாது, எவ்வளோ பொருளாதாரத்தை நம்ம வீண் பண்ணியிருக்கோம்னு நினச்சி பாருங்க. உடம்பு பிரச்சனையும் தன்னால் சரியாயிடும், கவலைப்படாதீங்க. இது வரைக்கும் எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டீங்க. இப்போ அதற்கான வழிவகைகள் கிடைக்குது. அதை பயன்படுத்துகிற விதத்தை மட்டும் பார்த்துக்கோங்க, சரியாக பயன்படுத்திக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் கிரக நிலவரப்படி பார்த்தீங்கன்னா குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க.
குரு உங்களுக்கு நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கார். குரு பகவான் சரியான அமைப்பில் இருக்கார். பொருளாதார ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். வீழ்ச்சி கிடையாது இனிமே. ஏற்கனவே நிறைய இடத்துல பொருளாதார இழப்பீடு ஏற்பட்டுருச்சு. அதே போல் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி நிறைய ஏமாத்திருப்பாங்க. கடன் கேட்குற இடத்துல உங்களுக்கு கிடைச்சிருக்காது. அதான் இல்லைன்னு சொல்லி அனுப்பியிருந்தா கூட நீங்கள் அன்னையோட மனசு ஆய கட்டிக்கிட்டு வந்திருப்பீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு தரேன், இங்கேருந்து வருது அங்கேருந்து வருது, தந்துடுறேன் பரவாயில்ல பார்த்துக்கிறேன்னு உங்களுக்கு வந்து ஒரு உறுதி கொடுத்துட்டு கடைசியில் இல்லைன்னும் பொழுது நிறைய இடத்துல சங்கடப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய வலிகள், நம்பிக்கை துரோகம். அதெல்லாம் அவங்க அன்னைக்கே இல்லைன்னு சொல்லியிருந்தாலும் நீங்கள் நிம்மதியாக வந்திருக்கலாம். வேற ஏதாவது அரேஞ்ச் பண்ணியிருப்பீங்க. எதுக்குமே இல்லாமல் நிறைய இடத்துல சிக்கி தவிச்சிருப்பீங்க, கண் கலங்கி நின்று இருப்பீங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் நல்ல காலமாக இருக்குதுங்க. ஆனால் குரு பகவான் உங்களுக்கு நல்லது தான் செய்கிறார். கடன் வந்து தீரப்போகுது. ஏற்கனவே தலைக்கு மேலே கடன் ஆயிடுச்சு, எப்படி நான் கடனை அடைப்பேன் அப்படின்னு நினச்சவங்களுக்கு இப்போ மாறுதல் ஏற்படுங்க. பொருளாதார வளர்ச்சி ஏற்படுது. தொழில் வந்து மாற்றம் ஏற்படும், முன்னேற்றமாக இருக்கும். பிடிக்காத தொழில் பண்ணிட்டு இருப்பீங்க. குடும்ப சூழ்நிலைக்காக குடும்பத்தை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு எந்த தொழில் கிடைச்சாலும் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனால் இப்போ உங்களுக்கான தொழில், உங்களுக்கான அனுபவத்திற்கான தொழில் கிடைக்கும். தொழில் மாற்றம் இருக்குது. வரவேற்பு கொடுப்பாங்க, அங்கீகாரம் கிடைக்கும். சூழ்நிலை வந்து உங்களுக்கு தகுந்தாற் போல மாற்றி கொடுக்கும். இதெல்லாம் குரு பகவான் செய்கிறாருங்க. அதே போல் கும்பராசிக்காரர்களுக்கு திருமண பாக்கியம் இல்லையே, எனக்கு இவ்வளோ நாள் ஆயிடுச்சே, நான் இன்னும் திருமணம் ஆகாமல் இருக்குது, வயசாகிட்டே இருக்குன்றவங்களுக்கு திருமண பாக்கியம் நிச்சயமாக உறுதியாக இருக்குதுங்க. நல்ல வரன் கிடைக்கும். திருமணம் யோகம் உண்டாகுது. அதே போல் குழந்தை பாக்கியமும் உண்டாகுது. கணவன் மனைவி இடையே இருந்த சின்ன சின்ன வாக்குவாதம், பிரச்சனைகள், ஈகோ எல்லாம் தன்னால் சரியாயிடும். குரு பகவான் நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். படிக்கக்கூடிய குழந்தைகள் நல்லா கல்வி அறிவோடு படிப்பீங்க. இவ்வளோ நாளாக மந்தமாக இருந்த மாதிரி இருக்கும், படிப்பே வராதோன்னெலாம் யோசிச்சிருப்பாங்க. நிச்சயமாக நல்ல மதிப்பெண் எடுத்து காமிப்பீங்க. கவலைப்படாதீங்க, நல்லா படிப்பீங்க. மேற்கல்வி படிக்கலாம். உங்களுக்கு தேவையான படிப்பை நீங்கள் படிப்பீங்க. என்ன படிக்கணும்னு இப்போ சிந்திச்சிங்கன்னா சரியான படிப்பு படிச்சிடலாம். அரசாங்க வேலைக்கு போகணும், நான் எக்ஸாம் எழுத போகிறேன், எழுதுங்க, தாராளமாக எழுதுங்க, முயற்சி பண்ணுங்க, வெற்றி அடைஞ்சிடலாம். இதெல்லாம் நடக்கக்கூடியது தாங்க. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குங்க. கொஞ்சம் காலம் வேணால் தாமதமாகலாம், ஆனால் கிடைக்காதுன்னு எந்த காலத்துலையும் கிடையாது. உறுதியோடு போராடிக்கிட்டே இருங்க, நிச்சயமாக கிடைச்சிரும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். பிரச்சனை எல்லாம் அப்படியே அவர் பட்ட உடனே, சூரிய பகவான் பார்த்த உடனே காணாமல் போகுது. பேர் புகழ் ஏற்படுங்க. இவ்வளோ நாளாக உங்கள் பேரை கெடுத்து வச்சவங்க கூட இப்போ உங்களை விட்டு விலகிடுவாங்க. செய்யும் தொழிலை தெய்வம்னு நினைக்கிறவங்க நீங்கள். ஆனால் உங்களையே அவங்க வந்து தவறுதலாக சொல்லி வச்சுருப்பாங்க. இப்போ அதற்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எந்த இடத்துல வேலை செய்யறீங்களோ அந்த இடத்துல உங்களுக்கு பேர், புகழ், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து, குடும்பத்துலேயும் ஒரு அங்கீகாரம், சுற்றத்தார் முன்னாடி ஒரு அங்கீகாரம் எல்லாமே கிடைக்குங்க. காலம் உங்களுக்கு கனிவானதாக ஏற்படுத்தி கொடுக்குது. சூரிய பகவான் நல்ல அமைப்பில் வந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். குலதெய்வத்தோட அருள் கிடைக்குதுங்க உங்களுக்கு. அப்போ மற்ற தெய்வங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுதுன்னு அர்த்தம். குலதெய்வத்தோட அருள் கிடைச்சிட்டாலே மற்ற தெய்வங்கள் உங்களுக்கு சப்போர்ட் ஆகிடும், கவலைப்பட தேவையில்லை.
அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காருங்க. செவ்வாய் தான் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்குது. இதனால் பெரிய பிரச்சனை வருமானா பெரிய பிரச்சனைகள் இல்லை. ஆனால் ரத்த பந்த உறவுகள் இருக்குது இல்லைங்களா, அவங்க கிட்ட மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும். செவ்வாய் இப்போ சரியில்லாமல் இருக்குது, ஏற்கனவே பிரச்சனை தாங்க இருக்குது. என்ன பண்ணுறதுன்னா அதை அப்படியே அமைதியாக அப்படியே விட்டுருங்க. திருப்பி நீங்கள் போய் எதுவும் கேட்காதீங்க. இல்லையா அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ தான் பங்கு பிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு வருவாங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்ககிட்ட வந்து உரையாட வரும்பொழுது நீங்கள் வந்து நிதானமாக இருங்க, வார்த்தைகளை விட்டுறாதீங்க, ஆவேசப்பட்டுறாதீங்க. அவங்க செய்யறது தப்பாகவே இருந்தாலும் அந்த இடத்துல கொஞ்சம் அமைதியாக நிதானமாக இருங்க, உங்கள் பேரை கெடுத்துக்காதீங்க. இப்போ ரத்த பந்த உறவுகள் கிட்ட மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அது பங்காளிகள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தாத்தா வழி, பெரியப்பா, சித்தப்பா, ஏதோ ஒரு வழி உறவுகளால் உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கும். பார்த்து நிதானமாக நடந்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இப்போல்லாம் எது செய்யணும் எது செய்யக்கூடாதுன்னு தெளிவாக இருப்பீங்க. அப்போ என்ன பண்ணியிருக்கீங்க இதுக்கு முன்னாடிலாம் எதை யோசித்தாலும் குழப்பமாக இருக்கும். இதெல்லாம் செய்யலாமா வேணாமா, இதெல்லாம் தப்பாயிடுன்ற ஒரே எண்ணத்தில் இருப்பீங்க. இப்போ தெளிவாக சிந்தனை கிடைக்கும், அறிவு உங்களுக்கு சரியாக வேலை செய்யும். இதை செய் சரியாக போயிடும், இதை பண்ணு நேராக போ அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் புதன் பகவான். இது வெற்றிக்கான வழிங்க. இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் பொழுது வெற்றி உறுதியாக இருக்குதுங்க. எந்த விதத்திலையும் கவலைப்பட தேவையில்லை. எந்த வேலை செய்தாலும் தெளிவாக செய்வீங்க. சிந்தனையும் தெளிவாக இருக்கும், வேலையும் தெளிவாக இருக்கும். புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கார். அடுத்தது சுக்கிரன் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கார். இது என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார வரவு இவ்வளோ நாளாக எங்கே பார்த்தாலும் தடை, எப்படி நீங்கள் பண்ணணும்னு நினச்சாலும் பொருளாதாரம் தடை ஏற்பட்டிருக்கும். இப்போ தன்னால் அதுவே வந்துடும். ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் வராதுன்னு நினச்சிங்களோ அங்கேருந்து கூட வர வாய்ப்பு இருக்குது. அதனால் பொருளாதார மாற்றம் ஏற்படுது, முன்னேற்றமாக இருக்குது. பார்த்து கையாளுங்க. இந்த டைம் தான் நீங்கள் எப்படி கையாளணும், எப்படி இருக்கணும், சிக்கனமாக இருக்கணும், மனசு அலையப்பாய விடக்கூடாது. தெளிவாக யோசித்து தெளிவாக பயன்படுத்திட்டீங்கன்னா காலத்துக்கும் உங்களுக்கு பொருளாதார பிரச்சனையே வராது, இழப்பு ஏற்படாது. இழப்பு இல்லாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்காருங்க. சரியான அமைப்பில் இல்லை. சந்திர பகவான் மனசளவில் உங்களுக்கு தேவையில்லாத சிந்தனைகளை ஏற்படுத்துவார். பழைய சிந்தனைகளை உருவாக்கி விடுவார். அங்கே பணம் கொடுத்தேன், அங்கே ஏமாற்றிட்டாங்க, இங்கே ஏமாற்றிட்டாங்க, என்ன அவங்க அப்படி பேசுனாங்க அப்படின்ட்டு பழைய தேவையில்லாத நிறைய கதைகளை உங்கள் மனசுக்கு அவர் வர வைப்பார். சந்திரன் சரியில்லைன்னா அதுதான் மன உளைச்சல், தேவையில்லாத டென்ஷன், கோபம், ஆத்திரம் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது. கோபம் வரும், திடீர்னு கோபம் வரும். ஏன் வருது, எதுக்கு வருதுன்னு உங்களுக்கே புரியாது. கொஞ்ச நேரம் அமைதியாக உட்காந்தா நாம ஏன் கோச்சிக்கிட்டேன்னு தோணும். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இந்த கோபத்தெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
எப்பயும் கோபம் வரும். கும்பராசிக்கு கொஞ்சம் துடுக்காக தான் இருப்பாங்க, கோபமாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் அதை குறைத்தா சரியாக இருக்கும். உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏற்கனவே உடம்புல 1008 பிரச்சனை வச்சுருக்கிறீங்க, அது சரி பண்ணுறதுக்கான காலகட்டம் வந்துட்டுருக்கு. இப்போ மேலும் போயிட்டு நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி டென்ஷன் அது இதை ஏற்றிக்கிட்டு கோவப்பட்டுக்கிட்டு சாப்பிடாமல் இருக்கிறது இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உடம்பு ரீதியாக நிறைய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் சந்திரன் பகையாக இருக்கும் பொழுது மனசை மட்டும் தெளிவாக வச்சுக்கணும். எந்த சூழ்நிலையிலையும் மனசை கலங்க விடவே கூடாது. அதே போல் தேவையில்லாத ஆசைப்படுறது, எதை பார்த்தாலும் ஆசை வரும். அந்த மாதிரி மைண்ட் அது மாதிரி ஆகும். சந்திரன் சரியில்லாதப்ப அதெல்லாம் செய்ய சொல்லும். தேவையில்லாத சிந்தனை, தேவையில்லாத வேலை, தேவையில்லாத அழகு, தேவையில்லாத சிரிப்பு, இது எல்லாமே வரும். இதையெல்லாம் நீங்கள் தான் என்ன பண்ணணும், சரி பண்ணிக்கணும். எதுவுமே தேவையில்லாத நம்மளுக்கு தேவையில்லைங்க. நமக்கு தேவையானது தான் வேணும்னு நினச்சிக்கிட்டு சரியாக பயன்படுத்திக்கோங்க, மாற்றம் வந்துடும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறார். பெரிய பலனும் கொடுக்கல, கீழே லோவாகவும் கொடுக்கல. ஏன்னா இவ்வளோ நாள் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டார், படாத பாடுபட்டுட்டீங்க. பொருள் விரயம், உடம்பு பிரச்சனை, ஏகப்பட்ட மனக்குமுறல், கஷ்டம், அசிங்கம், அவமானம் எல்லாம் பட்டாச்சு. இப்போ அந்த அளவுக்கு இருக்காது. இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருதான் செய்யும். பார்த்துக்கோங்க, இவ்வளோ தூரம் கடந்து வந்தவங்களால இதை கடக்க முடியாதா? எளிமையாக கடந்துடுவீங்க, தைரியசாலி நீங்கள். ஏன்னால் உங்கள் ராசிநாதனே சனி பகவான். அப்படி இருக்கும்போது கவலையே பட தேவையில்ல. உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்களை எப்பயுமே அவர் வந்து ஒரு சூடாக தான் வச்சிருப்பார், உஷ்ணமாகவே வச்சிருப்பார். ஆனால் சனி கிரகம் வந்து குளிர்ச்சி தான், ஆனால் மற்றவங்களை பார்க்கும் பார்வை மட்டும் சூடாக வச்சிருப்பார். நம்மளை ஒரு மாதிரி கோபமாக எரிச்சலாக அந்த மாதிரி தான் இருப்பீங்க. இயற்கையாலுமே உங்களுக்கு கொஞ்சம் சுருக்குன்னு கோபம் வரும், தொட்டதுக்கெல்லாம் கோபம் வரும். என்னப்பா இவர்கிட்ட சாதாரணமாக தான் பேசணும், டக்குன்னு கோவப்படுறாங்க, அப்படி தான் இருப்பாங்க. இயற்கையான குணம். அடுத்த நிமிஷம் உங்களை மாதிரி அன்பு காட்டவும் ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு கோபம் இருக்கும் இடத்தில் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் கோவப்பட்டுட்டு அந்த குணமாக இருந்தால் அது கொஞ்சம் கசப்பு கசப்பு தானே. அதனால கோவப்படாதீங்க, சரியாயிடும். அதேமாதிரி வீண் வார்த்தைகளை மட்டும் தேவையில்லாமல் விட்டுறாதீங்க யார்கிட்டையும். சனி பகவான் சரியில்லாத இருக்கும் பொழுது நாம் வாய் வழியாக நிறைய தேவையில்லாத பேச ஆரம்பிச்சிருவோம். நமக்கே தெரியாது, கோபம் வந்துடும், டக்கு டக்குன்னு வார்த்தைகளை விட்டுருவாங்க. அதெல்லாம் செய்யாதீங்க, அமைதியாக இருந்துருங்க, பொறுமையாக இருங்க, சரியாக போயிடும். காலம் உங்களுக்கு கணிஞ்சு வந்துட்டுருக்கு, அதை ஏன் நம்ம தேவையில்லாமல் கெடுப்பானேன்னு சொல்லிட்டு அமைதியாக விட்டுருங்க. எத்தனையோ பேரை பார்த்துட்டீங்க, எத்தனையோ பேர் உங்களை கஷ்டப்படுத்திட்டாங்க, அத்தனை பேரையும் ஒன்றும் பண்ணலையே, விட்டுட்டீங்களே, சரி போ, என்னதான் வாழறியோ வாழ்ந்துட்டு போ அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா? அதே மாதிரியே இருந்துட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை அமோகமாக இருக்குங்க. எல்லாருக்கும் முன்னாடி ஒரு நாள் ஜெயிச்சு காமிச்சிருவீங்க. தலை நிமிர்ந்து நிற்பீங்க, மரியாதையாக இருப்பீங்க, கௌரவமாக இருப்பீங்க, அந்தஸ்தாக இருப்பீங்க, உயரத்தில் நிற்பீங்க. அவங்க அதே இடத்துல தான் நின்றுட்டு இருக்கணும் கடைசி வரைக்கும். உங்களை கீழே தள்ளி விட்டதா நினச்சிட்டு இருக்காங்க. நிச்சயமாக நீங்கள் ஏறி மேலே வந்துடுவீங்க.
அவங்க அதே இடத்துல நின்றுட்டு எட்டி எட்டி பார்த்துட்டு இருப்பாங்க, கீழே விழுந்துட்டீங்களா விழுந்துட்டீங்களான்னு. அது அவங்களுக்கு வந்து பொறாமை குணம் இயற்கையிலேயே அவங்களுக்குலாம் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் சரியாகி போய்கிட்டே இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு கேது சரியில்லாமல் இருக்குதுங்க. இப்போ உங்களுக்கு ராகு கேது சரியில்லாத பலனை கொடுக்குறாங்க. ராகுவால் பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது. பொருளாதாரத்தை மட்டும் தடை பண்ணுறதுக்கு கொஞ்சம் பார்ப்பார், பார்த்துக்கோங்க. பொருளாதாரம் விரையம் ஆகாமையும் பார்த்துக்கணும், தடை பண்ணுறதையும் தடுத்துருங்க. அதெல்லாம் வர மாதிரி பார்த்துக்கோங்க. எப்படியா இருந்தாலும் சரி பண்ண முயற்சி பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் நல்லா இருக்காரு, சூரிய பகவான் நல்லா இருக்காரு. அப்போ இதையும் கொஞ்சம் சரியில்லாத பொழுது அதை சரி பண்ணுறதுக்கு அந்த கிரகங்கள் நமக்கு சரியான சப்போர்ட் கிடைக்குது. இறைவனை மட்டும் நம்புங்க, சரியாக போயிடும். இறைவனை மட்டும் நம்புங்க. அதே போல் கேது பகவான் என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பகையை வளர்த்து விட பார்ப்பார். ஏற்கனவே நிறைய பகை இருக்குது, இதில் வேறு புதுசாக என்னங்க பகை எனக்குன்றீங்களா? அந்த பகையும் மேலே தூக்கி விடுவார், புதுசாக பகை வர்றதுக்கும் பார்ப்பார். ஜாக்கிரதையாக இருங்க, பகையை வளர்க்காதீங்க. ஓரளவுக்கு நிதானமாக சமாதானமாக பேசிட்டு அனுப்பி விடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. யாரையும் உள்ளே சேர்த்துக்காதீங்க, பகையும் வளர்த்துக்காதீங்க. இது ரெண்டையுமே நீங்கள் தவிர்த்தீங்கன்னா வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். எடையை வச்சு பாருங்க, எல்லாத்தையும் எட்ட நவுத்துங்க. கிட்டையே வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் இழுத்து போட்டுக்கிட்டு எல்லாருக்கும் செய்கிறேன் செய்கிறேன்ட்டு இன்னைய வரைக்கும் ஒரு சுமை தாங்கி போல் இருந்துட்டு இருக்கீங்க. ஓரளவுக்கு தனிமைப்படுத்தி பாருங்க, உங்களை தனிமைப்படுத்திக்கோங்க. சனி பகவானே அதை தான் செய்வார், தனிமைப்படுத்தி தான் விடுவார். அதை இப்போ நடந்திருக்கலாம், நிறைய பேர் கும்பராசிக்கு தனிமைப்படுத்தி பட்டிருப்பீங்க. இருந்தாலும் இன்னும் ஒரு சிலவங்க இன்னும் அந்த பிடிச்சிக்கிட்டு பழைய பஞ்சாங்கம் படிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் செய்யாதீங்க, விட்டு விலகி பாருங்க. கஷ்டத்தை கடைசி வரைக்கும் தூக்கி சுமக்கணும்னு அவசியம் இல்லை இல்லையா? நிதானமாக செயல்படுங்க, விட்டு விலகுங்க, பகையை வளர்த்துக்காதீங்க. பகை உணர்வே இருக்கக்கூடாது. வர்றவங்க பகையாக வந்தால் கூட நீங்கள் சாதாரணமாக இருக்கும் பொழுது அவங்க அமைதியாக போயிடணும். ஏன்னா சண்டை போட்டால் தானே திருப்பி சண்டை போட முடியும். எவ்வளோ நேரம் நீங்கள் தனியாக அவங்க சண்டை போடுவாங்க. அந்த மாதிரி இருந்து முயற்சி பண்ணுங்கள், பகையை வளர்த்துக்காதீங்க. ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை போதும், மன உளைச்சல் போதும். வீம்புக்குன்னு திருப்பி நின்னீங்கன்னா அது நல்லா இருக்காது. உங்களுக்கு தான் அது பாதிப்பு, உங்கள் உடம்பு பாதிப்பாயிடும். ஏற்கனவே உடம்பு கொஞ்சம் நல்லா இல்லாமல் இருக்கும் பொழுது இன்னும் அதிகமாகிடும். அதனால் அதெல்லாம் விட்டுடுங்க. உங்களால் முடியலன்னா வேறு யாராவது வச்சு பேசி அனுப்பிவிட முயற்சி பண்ணுங்கள். குடும்ப உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கனாலே உங்கள் வாழ்க்கையில் வெற்றி ஆயிடலாம். இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கான காலமாக இருக்குங்க. கும்பராசி எல்லாத்துலேயும் ஜெயிக்கிறதுக்கு காலம் அதிகமாக இருக்குது. தைரியமாக இருப்பீங்க. என்ன நிதானத்தை மட்டும் கடைப்பிடிங்க. சிந்தனையை தெளிவாக சிந்திங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு வேணுமா வேணாமான்னு யோசிச்சுட்டு அவங்க கூட பழகுங்க. இதையெல்லாம் செய்யும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கை மாற்றம் ஏற்படுங்க. எல்லாம் இறைவன் உங்களுக்கு துணையாக இருப்பார். கவலையே படாதீங்க. எல்லாம் வல்ல இறைவனோட எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஆண்டவங்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.